மனம் பல மாயைகளை உடையது. சிலவற்றை இருக்கும் வரை ஏற்க கசக்கும், இழந்த பின் நொறுங்கி தவிக்கும். எண்ணங்கள் ஒழுங்கானால் எண்ணிய காரியங்கள் வெற்றியாகும். உன் வாய் மௌனமாக இருந்தால் பிறருடன் உனக்கு முரண்பாடுகள் இருக்காது. உன் மனம் மௌனமாக இருந்தால் உனக்குள் உனக்கே முரண்பாடுகள் இருக்காது. உன் சொற்கள் எப்படி இருக்கிறதோ எந்த அளவுக்கு தான் உனக்கான மதிப்பு இருக்கும். தெரிந்ததை தெரியும் என்றும் தெரியாததை தெரியாதது என்றும் அறிவதுதான் அறிவு. நிம்மதி வேண்டும் என்று தேடுகிறோமே தவிர ஆசைகளை கைவிட யாரும் நினைப்பது இல்லை. ஆசைகளை துறந்து பாருங்கள், நிம்மதி என்றும் உங்கள் வசப்படும். மனிதனாக வாழ்வது பெரிதல்ல, மனிதாபிமானத்துடன் வாழ்வதுதான் பெரிதது. உன்னை உண்மையாக நம்புவோரிடம் பொய் சொல்லாதே, அது மரணத்தை விட மோசமானது. வழி நீ செய்யும் போது தெரியாது, உனக்கு மற்றவர்கள் செய்யும் போதுதான் புரியும். படைக்க பெற்ற யாவும் அழியக்கூடியவை. இவை அறிவால் உணர்ந்தவன் துக்கத்தில் விழுவது இல்லை. நம் உடலும் ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கிறது. நம் மனமும் ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கிறது. உண்மையில் நாம் யார்? நீங்கள் தியானத்தின் ஆழத்திற்கு செல்லும் போது நாம் என்பது மறைந்து விடுகிறது. உண்மையில் நாம் யார்? நீங்கள் தியானத்தின் ஆழத்திற்கு செல்லும் போது நான் என்பது மறைந்து விடுகிறது. என்னுடையது என்ற எண்ணத்தினாலேயே உங்கள் சுமைகள் அதிகரித்து கொண்டே போகிறது. அனைத்துமே திருப்பி கொடுக்க வேண்டிய கடன்கள் தான் என்ற உண்மையை நீ உணரும் போது எல்லா சுமைகளும் இறங்கி விடுகிறது. அதன் பிறகு உன்னை நிம்மதி அமைதியாக சூழ்ந்து கொள்ளும். கொண்டாட்டம் என்பது வெளிப்புறத்தில் ஒளிகளை எழுப்பி உருவாக்குவதன் மூலம் உண்டாகுவது அல்ல, ஆனால் உன் உள் அமைதியை அடைவதன் மூலம் கொண்டாட்டம் நிகழ்கிறது. பிறருக்கு நீ துன்பம் தராமல் இரு, உனக்கு வரும் துன்பங்கள் யாரோ ஒருவரால் எளிதில் தீர்த்து வைக்கப்படும். மனிதர்கள் கோபப்படுவதற்கு காரணம் பல இருக்கலாம், ஆனால் காயப்படுவதற்கு காரணம் ஒன்றுதான். அந்த ஒன்று அன்பு மட்டுமே. பிடித்தவர்களுக்காக உன்னுடைய பிடிவாதத்தை கொஞ்சம் விட்டுக்கொடு. இருவருக்கும் இடையே பிரியம் குறையாமல் இருக்கும் எப்பொழுதும். நீ தர்மம் தேடி பொய் செய், உதவி நாடி வருபவர்களுக்கு செய். எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாசிக்காதே, அவமானப்படுவாய். உனக்கானதை தட்டி பறிப்பதில் கெட்டிக்காரர்கள் அதிகம். முடிந்தவரை நீ கட்டி காத்துக்கொள். மனதில் எழும் எண்ணங்களை கவனி, அதன் ஆழத்தை உணர், அதை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் உன்னுள் நிகழும். யாரிடமும் உனக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனெனில் அவர்கள் வைத்திருப்பது அவர்களுக்கான நியாயத்தை தான். மனம் சொல்வதை கேட்காமலேயே போதும், உன்னை நீயே திருத்திக் கொள்வாய். இழந்ததை எண்ணி கவலை கொள்ளாதே. எதை இழந்தாயோ அவை வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும்.
ஒரு கொள்கையில் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நேர்மையான செயலில் ஒருவன் ஈடுபட்டால் அவன் வாழ்க்கையில் எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபடுவான். தண்ணீர் அதை கொண்டு இருக்கும் பாத்திரத்திற்கு ஏற்றவாறு தன்னை வடிவமைப்பது போல ஒரு புத்திசாலி சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தன்னை தக்க வைத்துக் கொள்கின்றான். தன்னைத்தானே வெற்றி கொள்பவர்களுக்குத்தான் சந்தோஷம் கிட்டும். விரோத மனப்பான்மை இல்லாமல் எதை செய்தாலும் அது தடையின்றி முழுமையாக நிறைவேறும். நிம்மதிக்கான இரண்டு வழிகள்: விட்டு கொடுங்கள், இல்லை என்றால் விட்டு விடுங்கள். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவார். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண் முன்னே நிகழும். அன்பு ஒன்றுதான் எதையும் அழகாக பார்ப்பது இல்லை, அனைத்தையும் அழகாக்கி பார்க்கிறது. அனைத்தையும் இழந்து தடுமாறி நின்றாலும் உண்மையான உறவும் நம்பிக்கையான நட்பும் இருந்தால் அனைத்தையும் வெற்றிடலாம். சில முற்றுப்புள்ளிகள் முழு மனதுடன் வைக்கப்படுவது இல்லை. சில காலத்தின் கட்டாயம், சில காலத்தின் கட்டாயம். மன அமைதியை பெற விரும்பினால் பிறர் குறைகளை காணாதே, அதற்கு பதிலாக உன் குறைகளை காண். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறொன்றும் இல்லை. நாளை நீ யார் என்பதை இன்று நீ செய்யும் செயல் தீர்மானிக்கிறது. எவர் ஒருவரும் உங்கள் வாழ்க்கையை பணத்தை புரிந்து கொள்ள போவது இல்லை. நீங்கள் இங்கு வாழ்வது உங்களது வாழ்க்கை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்வதற்காக அல்ல. ஒரு முறை புத்தரிடம் கேட்டார்கள், தியானம் செய்து நீங்கள் என்ன பெற்றிருக்கிறீர்கள்? அவர் சொன்னார், எதையும் பெறவில்லை, ஆனால் நிறைய இழந்திருக்கின்றேன். ஒன்று கோபம், பதட்டம், மரண பயம், பொறாமை, இப்படி நிறைய. அடுத்தவரின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது அவசியமில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரிந்தால் போதும். நீதான் உலகில் என்று நம்பி வாழும் உறவை ஏமாற்றுவது ஆயிரம் முறை புறமுதுகில் குத்துவதற்கு சமம். இருக்கும்போது புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பின் அழுது துடிப்பதில் எந்த பயனும் இல்லை. வெற்றியின் பரம ரகசியம் எங்கே ஒளிந்திருக்கிறது தெரியுமா? நீ செய்வதை விரும்பி செய்வதில்தான் இருக்கிறது. இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழ தெரிந்தவர்கள். திறமையும் நம்பிக்கையும் இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதிகம் பேசி அவதிப்படுவதை விட நீ அமைதியாக இருந்து நிம்மதி பெற முயற்சிப்பதே மனதுக்கு உகந்தது. பொய் சொல்லி ஒன்றை நீ அடைய விரும்பாதே, அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது. மாற்றம் ஒன்றே மாறாதது. இதை புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதல்களும் நம்மை பழமிக்க செய்யாது. நம் அனைவரிடத்திலும் எதிர்நீச்சல் கட்டாயமானது. எதிர்காலத்தை கட்டமைக்க நம் வார்த்தையில் ஒருவர் மன நிம்மதி அடைகிறது என்றால் அதுவும் தர்மம்தான். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது.
உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் நிறுவப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். மனம் தளராதே, துணிந்து செல். எத்தனை சிறப்பாக குதிரை வண்டியை இழுத்தாலும் அதற்கு சாட்டையடி உண்டு. அதே போல் எத்தனை சிறப்பாக மனிதராக இருந்தாலும் உனக்கு விமர்சனங்கள் உண்டு. விழாமலேயே வாழ்ந்தோம் என்பதல்ல பெருமை, விழும்போதெல்லாம் எழுந்தோம் என்பதுதான் நீங்கள் வாழ்ந்த வாழ்வின் பெருமை. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் கஷ்டங்கள் வலிமையானதுதான். அதைவிட வலிமையானது நீ உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை. கற்றுக்கொள்ள முயற்சிப்பதும் கற்றுக்கொண்டதை தொடர்ந்து செயலாக மாற்றுவதும் தான் வெற்றியின் ரகசியம். வலிமை என்பது வெற்றி பெறுவதால் வருவது இல்லை, வெற்றி பெறுவதற்காக போராடி கொண்டிருக்கும் போது வருவது. நீங்களும் வலிமை அடையுங்கள், வெற்றி எளிதில் அடையலாம். நான் தனியாக அடையாளப்பட வேண்டும், என்னை பார்ப்பவர்கள் உடனடியாக என்னை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்கள் உங்கள் மனதில் உதித்தாலே நீங்கள் வெற்றியாளர்கள்தான். அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுபவனையே கைகூப்பி தொழுகிறது. எது முக்கியமான வேலையோ அதை தேர்ந்தெடுத்து அதை கவனமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்க முயலுங்கள். வெற்றி உங்கள் வசமாகும். திறமை என்பது வயதையோ அனுபவத்தையோ பொறுத்ததல்ல, அது சூழலை முழுமையாக புரிந்து கொள்வது. உங்கள் இதயத்தை தொந்தரவு செய்யும் விஷயங்களில் ஈடுபடாமல் விட்டுவிடுங்கள். அடைய வேண்டிய இலக்கை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். உங்கள் வேலையை நேசியுங்கள். வெற்றி என்பது நீங்கள் தொடர்ந்து கொடுக்கும் முயற்சியில் இருந்து மட்டுமே வருகிறது. குறையே இல்லாத வாழ்க்கையை தேடாதீர்கள். அப்படி ஒரு வாழ்க்கை இன்னும் யாருக்கும் கிடைக்கவில்லை என்பதே உண்மை. லட்சியம் என்னும் விதையை போடு, முயற்சி என்னும் தண்ணீரை ஊற்று, முடியும் என்ற வரத்தை இடு. வெற்றி என்னும் கனிக்காக பொறுமையுடன் காத்திரு. வெற்றி என்னும் கனிக்காக பொறுமையுடன் காத்திரு. தோல்விகளால் அடிபட்டு நீ கீழே விழும் நிலை வந்தால் உடனே எழுந்துவிடு. இல்லையேல் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும். பிறர் முடியாது என்று சொன்னதை ஒரு முறை நீங்கள் முடித்து காட்டிவிடுங்கள். பிறகு மற்றவர்களின் எல்லைகள் உங்களை ஒருபோதும் கட்டுப்படுத்தாது. ஆர்வமும் உழைப்பும் இருந்தால் ஒரு கதவு அல்ல, ஓராயிரம் கதவுகள் உங்களுக்காக திறக்கும். நீங்கள் பலசாலிகள் என்று நிரூபிக்க உங்கள் பலத்தை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பலவீனத்தை காட்டாமலேயே இருந்தாலே போதும். கிடைக்கும் போது பண்படுத்தி விடு, இருக்கும் போது அனுபவித்து விடு, நினைத்தவுடன் செய்து முடித்து விடு. ஏனெனில் வாழ்க்கை ஒரு முறைதான். மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது தடைகளற்ற வாழ்க்கை அல்ல, தடைகளை வெற்றி கொண்டு வாழும் வாழ்க்கை. உங்கள் தடைகளை வெற்றி கொள்ளுங்கள். நல்ல யோசனைகள் தோன்றும் போது உடனே செய்து விடுங்கள்.
ஏனெனில் காலம் உங்களுக்காக ஒருபோதும் காத்திருப்பது இல்லை. வெற்றியை கொண்டாடுவது போல் தோல்வியை ஏற்றுக்கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். வெற்றி உங்களை உயர்த்தும், தோல்வி உங்களை உறுதியாக்கும். விமர்சனங்களை காதில் வாங்காதீர்கள். அது நல்லவையோ கெட்டவையோ, அவை நம் வாழ்வில் நிம்மதி இல்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும். ஒருவேளை அவர்களுக்கு அதுதான் முழு நேர வேலையாக கூட இருக்கலாம். ஆனால் உனக்கான வேலை உன்னை சுற்றி எது நடந்தாலும் கவனத்தை சிதற விடாமல் உன் இலக்கை நோக்கி நகர்வது மட்டுமே. தேவையானது தேவையற்றது என்று எதுவும் இல்லை. காலம் அறிந்து தேடுதல் தேவையானது. காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது. உண்மையில் நம்பிக்கைதான் எளிதாக்குகிறது. நம்பிக்கையின்மையே எல்லாவற்றையும் கடினமாக்குகிறது. அரிதான சாதனைகள் செய்யப்படுவது வலிமையினால் அல்ல, விடாமுயற்சியினால் தான். உன்னுடைய தனி சிறப்பு என்னவென்று ஆராய்ந்து அறிந்து கொள்ளாமல் பிறருடைய திறமைகளை பார்த்து அதிலிருந்து நின்று கொண்டு இருக்காதே. உன்னை நீ அறிந்து கொள். உன் பலவீனம் எது என்பதை முதலில் கண்டுபிடி. ஏனென்றால் உன் தோல்விக்கு உன் பலவீனம்தான் முதல் காரணமாக இருக்கும். எல்லாம் முடிந்தது என்று சோர்வடையும் போது சில நிமிடம் எட்டி பார்க்கும் சிறு தைரியத்தை பிடித்து கொண்டு மேலே வந்து விடுங்கள். நாளைய பொழுது நமக்கானதாக மாறலாம். நம்பிக்கையோடு இருங்கள். நேரங்கள் வாய்ப்புகளை உருவாக்குவது இல்லை, முயற்சிகள் தான் வாய்ப்புகளை உருவாக்கும். நேரத்திற்காக காத்திருக்காமல் முயற்சியோடு முன்னேறி செல்லுங்கள். நம் அனைவரிடமும் எதிர்நீச்சல் கட்டாயமானது. நம் எதிர்காலத்தை கட்டமைக்க சுய ஒழுக்கு இல்லாத ஒருவர் நல்ல பண்புலத்தையும் கல்வியையும் வாய்ப்புகளையும் பெற்றிருந்தாலும் சராசரிக்கும் மேலே உயர்வது அவருக்கு சாத்தியமற்றதாக போகும். உங்கள் இலக்கை அடைய சுய ஒழுக்கம் அவசியம். உங்களுடைய மகிழ்ச்சி என்பது உங்களை கையில் தான் இருக்கிறது. உங்கள் சுற்றியுள்ள யாரும் உங்கள் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒருவனும் நண்பனும் எதிரியும் வெளியே இல்லை. அவனுக்குள் இருக்கும் நல்ல எண்ணங்களே அவனது சிறந்த நண்பனாகும். தீய எண்ணங்களே அவனது மோசமான எதிரியாகவும் இருக்கின்றன. ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. சாதிக்க வேண்டுமென்ற எண்ணம் உன் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடாமுயற்சியினால் உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைத்து விடாதே. எல்லாம் உன்னால் சாதிக்கக்கூடியதே. உன் மனம்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை யாரும் உன்னை வீழ்த்த முடியாது.
அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசித்தால் உன் அழகிய வாழ்க்கை அடியோடு நாசமாகும். உனக்கான வாழ்க்கையை நீ வாழ். சூழ்நிலை எதுவாயினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். இதை யாராலும் மாற்றவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. சில சமயங்களில் முடிவுகளை விட முயற்சிகள் அழகானவை. முயற்சிக்க தயங்காதே. நல்லவனாய் இருப்பதை விட வல்லவனாய் இருப்பதே முக்கியம். உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு. உயர்ந்து வர ஒரே வழிதான், அதுதான் தன்னம்பிக்கை. உன் நம்பிக்கையை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு விடாதே. உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். உங்களை பற்றி கவலைப்படாதவர்களுக்கு நீங்கள் சிந்தும் கண்ணீர் மட்டும் அர்த்தமற்றது. வாழ்வில் எச்சூழலுக்கும் அஞ்சாதே. தயக்கமும் குழப்பமும் இருக்கும் வரை எந்த மாற்றமும் உன்னில் ஏற்படாது. மனம் விட்டு வேதனையை விளக்கு, உனக்கான பாதை தென்படும். நீ நிற்பது பயிற்சி தளம். கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் பின்பு எல்லாமே இங்கு பாடம்தான். நீ எத்தனை வருடங்கள் வாழ்ந்தாய் என்பதை வயதை கொண்டு கணக்கிடாதே. நீ வாழ்ந்ததை கொண்டு கணக்கிட்டு பார். நீ இன்னும் வாழவில்லை என்பது புரியும். பகையெனில் நீ பகைக்கொள், நட்பு எனில் நீ நட்புக்கொள். எல்லோரையும் நம்புவது உன்னை முட்டாளாக்கும். உன்னை நம்பாமல் இருப்பது உன்னை கோழையாக்கும். அடுத்தவன் சொல்படி வாழ்வதை விட அடுத்தவர்கள் சொல்லும்படி வாழ். உனக்குள் உன் வாழ்விற்குமான அர்த்தங்களை தேடு. பிடிக்காததை செய்து நல்லவன் என்று பெயர் எடுப்பதை விட மனதிற்கு பிடித்த நல்லதை செய்து கெட்டவன் என்று பெயர் எடுப்பதே மேல். உருண்டோடும் காலங்கள் உன்னை வளர்க்காது. காயங்களும் வலிகளுமே உன்னை வளர்த்தெடுக்கும். உடற்பயிற்சி உடலை வளர்க்கும், ஆனால் தைரியத்தை வளர்க்காது. சூழ்நிலை அவற்றை வளர்க்கும். உன் வாளை உன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வா. யாரையும் பகக்காதே, பழிக்காதே. நல்லவர்கள் சாபம் இட்டால் பழிக்கும், ஆனால் அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். எது நடந்தாலும் வாழ்க்கையில் நகர்ந்து செல். உன்னை தாக்க நினைப்பதை தூக்கி எறிந்து செல். எந்நிலை வந்தாலும் தன்னிலை மாறாமல் உன்னிலை மாறாமல் வாழ்வில் உயர்ந்து கொண்டே இரு. வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. தன்மானத்தை அதிகமாக நேசிக்கிறாய் என்றால் கண்டிப்பாக நீ தனித்து விடப்படுவாய். அதே சமயம் தனித்துவமாகி விடுவாய். எப்பொழுதும் நிராகரிப்புகள் தான் நம்மை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். எனவே யார் உங்களை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்பட வேண்டாம். தனது சிந்தனையில் தெளிவு உள்ள ஒருவரிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பது இல்லை.
இந்நிலை நாளையும் தொடருமா? அமைதியாக இருந்தால் இனிவரும் காலங்கள் எல்லாம் இப்படியே இருக்கும். உன் நிலையை மாற்ற உன்னால் தான் முடியும். தோல்வியும் துன்பமும் உன்னிடம் வரும்போது தனியாக வருவது இல்லை, கூடவே மன வலிமையும் அழைத்து வருகின்றது. பயந்தவருக்கு எப்போதுமே வலி நிறைந்த வாழ்க்கைதான், துணிந்தவருக்கு வழி கொடுப்பதே வாழ்க்கைதான். ஒரு காரியம் கஷ்டமாக இருப்பதால் நாம் பயப்படுவது இல்லை, நாம் பயப்படுவதால் தான் அந்த காரியம் கஷ்டமாக இருக்கிறது. கொஞ்சம் உழைப்பும் கொஞ்சம் நம்பிக்கையும் கொஞ்சம் பொறுப்பும் இருந்தால் மட்டுமே வெற்றிக்கு அதிகமாக ஆசைப்படுங்கள். எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் பொழுதே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். போன பிறகு அதை எண்ணி வருந்தாதீர்கள். நல்ல வாய்ப்புக்காக இருந்தாலும் சரி, நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி. நினைத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. இங்கு கடினமான பாதைதான் அழகான இடங்களுக்கு அழைத்து செல்லும். எப்பொழுதும் நம் மனதில் உச்சரிக்க வேண்டிய வாக்கியம் என்னால் முடியும். நேரத்தையும் நேர்மையும் தவற விட்டுவிட்டால் மறுவாய்ப்பு கிடையாது. இந்த உலகில் சாத்தியமற்றது என்று ஏதும் இல்லை. நாம் சிந்திக்கக்கூடிய அனைத்தையும் நம்மால் செய்ய முடியும். தேடியது கிடைக்கவில்லை என்பதை விட தேவையானதை நாம் தேடவில்லை என்பதே உண்மை. காலம் நீ பயந்தாலும் ஓடும், பணிந்தாலும் ஓடும், துணிந்தால் மட்டுமே உன் பின்னால் ஓடி வரும். மனம்தான் வாழ்வின் விளைநிலம். அதன் தன்மையை பொறுத்தே ஒருவரின் வாழ்வு அமையும். மனம் போல் வாழ்வு. வீழ்ந்தால் கற்றுக்கொள், வாழ்ந்தால் மற்றவர்களுக்கு கற்றுக்கொடு. விதை போன்றே எண்ணங்களும் நாம் இங்கும் விதைப்பதே முளைக்கும். நாளைய வாழ்க்கையும் சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். தேவையானது தேவையற்றது என்று எதுவும் இல்லை. காலம் அறிந்து தேடுவதில் தேவையானது, காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது. காலம் கடந்தாலும் கட நமக்காக படைக்கப்பட்டது நம்மை வந்து சேரும். தோற்றாலும் நிமிர்ந்து நில்லுங்கள். மலை சரிவுகளில் கூட நிமிர்ந்து வளரும் மரத்தை போல. இழந்ததை மறந்துவிடு, இருப்பதை இழக்காமல் இருக்க. சில இழப்புகள் வலியை தரும், சில இழப்புகள் வலிமையை தரும். விதையோ வினையோ விதைத்தவனுக்கு அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. பணிந்து போ, உன் தகுதியை உயர்த்தும். துணிந்து போ, உன் திறமையை உயர்த்தும். வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி வெற்றி பெறக்கூடாது. ஏமாற்றியவர்களை வெல்லாமல் விடக்கூடாது. முயற்சி உடையவனின் வளர்ச்சியை எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது. புதைத்தாலும் மரமாக எழுந்து நிற்பவன். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றி உனக்கு அடிமை. பணிவுக்கு நீ அடிமை என்றால் புகழ் உனக்கு அடிமை. தோல்விகளுக்கு இடையில்தான் வாய்ப்புகள் மறந்திருக்கின்றன.
அதனால் தோல்விகளைக் கண்டு அஞ்சாதே. ஒரு மனிதன் விழாமலேயே வாழ்ந்தான் என்பது பெருமை இல்லை, விழுந்த போது எல்லாம் எழுந்தான் என்பதுதான் பெருமை. வாழ்க்கையில் நீ எதை சோதிக்கிறாயோ அது உன் பலம், எது உன்னை சோதிக்கின்றதோ அது உன் பலவீனம். பூக்களாக இருக்காதே, உதிர்ந்து விடுவாய். செடிகளாக இரு, அப்போதுதான் பூத்துக்கொண்டே இருப்பாய். நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை புரிந்து கொள்ள.